Riskan Time YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Riskan Time YouTube channel இப்போதான் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும். இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதாவது இயற்கை அனர்த்தத்தின் மூலம் 24 மாவட்டங்கள் இதுவரையில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அனர்த்தத்தின் மூலம் 12 உயிரிழப்புகள் மற்றும் 17 பேர் காயமுற்ற நிலையிலும் மீட்கப்பட்டுள்ள போதும் ஒருவர் காணாமல் போய் உள்ளார். கிட்டத்தட்ட 12,000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதுடன் 4 லட்சத்திற்கு அதிகமானவர்கள் தங்களது வீடுகளை விட்டு வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 80ற்கு மேற்பட்ட வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டதுடன் 1800க்கு அதிகமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. பல வியாபார தலங்கள், தொழிற்சாலைகள் சேதமடைந்துள்ளதுடன் பாலங்கள் உடைந்து போக்குவரத்துக்கள் பல இடங்களில் துண்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பல விவசாய நிலங்கள் கிட்டத்தட்ட 1,25,000 ஏக்கர் நிலங்கள் சேதமடைந்துள்ளன. இந்த இயற்கை அனர்த்தம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தாளமுக்கத்தின் காரணமாகவே இது ஏற்பட்டுள்ளது. இலங்கையின் பல மாவட்டங்கள் பனிமூட்டம் போன்ற ஒரு காலநிலையில் காணப்படும். Riskan Time YouTube channel இப்போதான் நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி.